வணக்கம். சோழிங்கநல்லூர் மே பத்தொன்பது தரமணி டைடல் பார்க் சிக்னல் அருகே நேற்று முன்தினம் மாலை சாலையில் திடீரென ராட்சச பள்ளம் ஏற்பட்டது. இதில் சிக்னலுக்காக காத்திருந்த கார் ஒன்று விழுந்தது. அதில் சோழிங்கநல்லூரை சேர்ந்த விக்னேஷ் மற்றும் அவரது மனைவி, இரண்டு குழந்தைகள், கார் டிரைவர் ஆகிய ஐந்து பேர் சிக்கினர். பின்னர் அவர்கள் அனைவரையும் பத்திரமாக மீட்கப்பட்டனர். இச்சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இதைத் தொடர்ந்து சாலையில் பள்ளம் ஏற்பட்ட இடத்தை சுற்றிலும் தடுப்புகள் அமைத்து சீரமைக்கும் பணி உடனடியாக தொடங்கப்பட்டது. அவ்வழியே சென்ற கழிவுநீர் குழாயில் ஏற்பட்ட உடைப்பே பள்ளத்துக்கு காரணம் என்று கண்டறியப்பட்டு உடனடியாக சரி செய்யப்பட்டது. மேலும் பொக்லைன் எந்திரம் மூலம் பள்ளம் ஏற்பட்ட இடத்தை சுற்றிலும் கூடுதலாக சுமார் நாற்பது அடி நீளம், பதினைந்து அடி அகலத்தில் பள்ளம் தோண்டப்பட்டு கான்கிரீட் ஊற்றப்பட்டது. இந்த கான்கிரீட் காய்ந்த பின்னர் மணலை கொட்டி பள்ளம் மூடப்பட்டு மீண்டும் சாலை அமைக்க அதிகாரிகள் திட்டமிட்டிருந்தனர். இந்த நிலையில் இன்று அதிகாலை முதல் சென்னையில் திடீரென பரவலாக பலத்த மழை கொட்டியது. இதனால் பள்ளம் தோண்டப்பட்ட இடத்தில் மழை நீர் தேங்கியது. சுமார் இரண்டு அடிக்கு பள்ளத்தில் மழைநீர் தேங்கி நிற்பதால் சீரமைப்பு பணியில் தாமதம் ஏற்பட்டுள்ளது. பள்ளத்தில் உள்ள தண்ணீரை மோட்டார் வைத்து வெளியேற்றியதும் அடுத்த கட்ட பணிகள் நடைபெறும் என அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். எனவே அப்பகுதியில் சாலை சீரமைப்பு பணி முடிந்து போக்குவரத்து பழைய நிலைக்கு திரும்ப மேலும் இரண்டு நாட்கள் ஆகும் என்று தெரிகிறது. பள்ளம் ஏற்பட்ட இடம் திருவான்மியூர் தரமணி செல்லும் யூ வளைவில் ஏறி இறங்கும் பகுதியின் நடுவில் ஏற்பட்டதால் சுற்றிலும் தடுப்புகள் அமைத்தாலும் பெரிய அளவில் போக்குவரத்து நெரிசல் ஏற்படவில்லை. அருகிலுள்ள திருவான்மியூர் பறக்கும் ரயில் நிலைய உயர்மட்ட நடைமேம்பாலத்தை பெரும்பாலான பயணிகள் பயன்படுத்தாமல் சாலையின் குறுக்கே நடந்து சென்று கடப்பதால் அப்பகுதியில் போக்குவரத்து பாதிக்கப்பட்டு வருகிறது. அப்பகுதியில் கூடுதல் போக்குவரத்து போலீசார் பணியில் ஈடுபட்டு வருகிறார்கள். இது குறித்து குடிநீர் வாரிய அதிகாரிகள் கூறும்போது, பள்ளம் ஏற்பட்ட இடத்தில் இரவு பகலாக சீரமைப்பு பணி நடக்கிறது. பணியில் ஏதேனும் சிக்கல் ஏற்பட்டால் ஒரு நாள் கால தாமதம் ஆகும். கழிவுநீர் குழாய் செல்லும் வேறு இடங்களில் இது போன்ற பிரச்சனை ஏதும் உள்ளதா என ஆய்வு செய்ய உள்ளோம். குழாய் பதித்துள்ள பகுதியில் மெட்ரோ ரயில் சுரங்கப்பாதை அமைக்கப்பட்டுள்ளது. அந்த பணியால் குழாய் சேதமடையாமல் இருக்கவும் மெட்ரோ ரயில் நிர்வாகத்திடம் பேசி வருகிறோம் என்றார். இதற்கிடையே டைடல் பார்க் சிக்னல் அருகே சாலையில் ஏற்பட்ட திடீர் பள்ளம் தொடர்பாக இருநூற்றி எண்பத்தி ஒன்று, நூத்தி இருபத்தி ஐந்து ஏ ஆகிய இரண்டு பிரிவுகளின் கீழ் கிண்டி போக்குவரத்து புலனாய்வு பிரிவு போலீசார் வழக்கு பதிவு செய்துள்ளனர். பள்ளத்தில் கவிழ்ந்து விபத்துக்குள்ளாகிய கார் டிரைவர் அளித்த புகாரின் அடிப்படையில் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது.